கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக தானியேல் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக. தானியேலுக்கு சொல்லப்பட்ட உற்சாகமூட்டும் தேவ வார்த்தை இது. தானியேல் தேவனுடைய பார்வையில் மிகவும் பிரியமாய் வாழ்ந்தான். பாவமான பாபிலோன் தேசத்தில் அவன் வாழ்ந்தாலும் பாவம் அவனுக்குள் வரவிடாமல் தன்னை சுத்தமாய் காத்து கொண்டான். ஆதலால் அவனுக்கு பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக என்ற தேவ வார்த்தை வந்தது. இந்த வசனத்தில் உள்ள இரண்டு காரியங்களை நாம் தியானிப்போம். முதலாவதாக, பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பயப்படாதே என்ற வார்த்தை வேதத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறை எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று. பயம் மனிதனை அழிக்கும் பேராயுதம். பயமுடையோர் ஒருபோதும் பயனடையார். தேவன் முதலாவதாக தேவ பிள்ளைகளுக்குள் இருக்கும் பயத்தை விரட்ட விரும்புகிறார். ஆதலால் தான் பரிசுத்த ஆவியானவராக நமக்குள் வந்து பாவம் அதை நீக்கி பயத்தை போக்கி பரிசுத்தத்தை விதைக்கிறார். எனக்கன்பான சகோதரனே, சகோதரியே, இன்று நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதேயுங்கள். சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். இரண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று ஆண்டவர் உரைக்கிறார். தேவையற்ற பயங்கள் நம்மை விட்டு விலகும்போது தேவ சமாதானம் நம்மை ஆட்கொள்கிறது. மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்பொழுது பூரண சமாதானம் ஆத்துமாவிலே நிரம்பி வழிகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமாய் நீங்கள் வாழ்ந்தால் எவருக்கும் எதற்கும் பயப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்வில் சமாதானமும் சந்தோஷமும் நிரம்பி வழியும். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.